காலை வணக்கம். நான் ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். அதில் மேலே ஒரு ஆடவர் பாறைகளின் மேலே படுத்திருக்கிறார். அவர் கை கீழே இருக்கும் பெண்ணை, அந்த பள்ளத்தில் விழுந்த பெண்ணை தூக்குவது போல் இருக்கிறது. அந்த ஆடவரின் முதுகில் பெரிய கல் விழுந்திருக்கிறது. அதனால் வலியில் துடிக்கிறார். கீழே இருக்கும் பெண் வலு தாங்காமல் கையை பிடித்துக்கொண்டு மேலே எழும்புவதற்கு முயற்சி செய்கிறாள். அப்பொழுது நடுவே, அந்த இரண்டு நிகழ்வுக்கும் நடுவே ஒரு பாம்பு ஒன்று வருவதாக போட்டிருந்தார். இதில் பார்க்கும்பொழுது இந்த இருவரின் மனநிலை எப்படி இருக்கும் என்று யோசிக்க தோன்றியது. இந்த ஆடவர் நினைப்பார், நான் இவ்வளோ வலியில் துடித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ என் கையை பிடித்து கொண்டு வேகமாக ஏறி மேலே வர கூடாதா, என்னை வந்து ஏதாவது செய்யக்கூடாதா என்று நினைக்க ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் அந்த பெண்மணியும், என்னை வேகமாக தூக்கக்கூடாதா, நான் நீ மேலே இருக்கிறீர்கள், என்னை பிடித்து இழுத்து என்னை இங்கிருந்து காப்பாற்றக்கூடாதா, பாம்பு வேற இருக்கிறதை எப்படி தப்பிப்பது என்று நினைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதில் பார்க்க வேண்டியது என்னவென்றால், இந்த ஆடவர் படும் பிரச்சனையை அந்த பெண்மணிக்கு தெரியாது. ஏனென்றால் பாறையின் கீழே இவர் இருக்கிறார், இவர் தூக்குவது போல் இருக்கிறது. அதே போல் பாறையின் இருவருக்கும் நடுவே ஒரு பாம்பு வருவதை பார்ப்பதற்கு அந்த ஆடவருக்கு தெரியாது. அவர் இந்த பெண்மணியை கோவப்பட்டு நீ மேலே ஏறி வந்து என்னை காப்பாற்றக்கூடாது என்று நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படிதான் எனக்கு தெரிந்தது. இதை பார்க்கும்போது எனக்கு தோன்றியதெல்லாம், பல நேரங்களில் நாம் தான் நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய வருத்தங்களை, நம்முடைய என்ன நினைக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லாமல் நாமளாகவே ஒன்று சிந்தித்துக் கொண்டு விடுகிறோம். அப்படி சிந்தித்து கொண்டு விடுவதால் அடுத்தவர்கள் என்ன பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதே நமக்கு தெரியாமல் போய்விடுகிறது. அப்படி தெரியாமல் போவதால் என்ன பிரச்சனை? அடுத்தவர்களை பற்றி தவறாக நினைக்கிறோம். அவர்கள் நமக்கு இது செய்யவில்லை, இது செய்யவில்லை என்று யோசிக்கிறோம். அப்படி நினைப்பதால் அடுத்தவர்களை பற்றி ஒரு தவறான புரிதல் நமக்கு ஏற்படுகிறது. என்ன செய்யலாம்? நாம் அடுத்தவர்கள் என்ன பிரச்சனைக்குள்ளாகிறார்கள், என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்களை எப்பொழுதும் அறிய முற்பட வேண்டும். ஒரு விஷயத்தை அவர்களை கேட்பதற்கு முன்னர் அவர்கள் அதை தருவதற்கான விஷயங்கள் இருக்கிறார்களா என்பதை பார்த்துதான் நாம் அவர்களிடம் ஒரு விண்ணப்பத்தையே வைக்க வேண்டும். அதையெல்லாம் நாம் எப்போது செய்கிறோம்? நமக்கு தேவை என்னவோ அதை கேட்டு விடுகிறோம். அது செய்யவில்லை என்றால் ஏன் இவ்வாறு செய்யாமல் இருக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இந்த படம் எனக்கு அது உணர்த்தியது. நாம் அடுத்தவர்களிடம் தெளிவாக ஒரு கிளாரிட்டியுடன் என்ன எதிர்பார்க்கிறோம், எப்படி வேண்டும், என்ன இருக்கிறோம், என்ன சூழ்நிலை இருக்கிறோம் என்பதை அவ்வப்போது தெரிவித்துக் கொண்டிருந்தால் இந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதல்கள் நமக்கு இருக்காது. புரிந்து கொள்வோமா அடுத்தவர்களையும்?